Welcome back to our channel Guidance For Learning. இன்னைக்கு நம்ம வீடியோவில் fifth standard Tamil term three இயல் இரண்டு கல்வியே தெய்வம் இந்த லெசனோட புக் பேக் ஆன்சர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் கசடற. இச்சொல்லின் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் ஆ குற்றம் நீங்க. செகண்ட் ஒன் வளமதை. இச்சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. ஆன்சர் ஆப்ஷன் இ வளம் ப்ளஸ் அதை. Then next one வெளிச்சம். இச்சொல்லின் எதிர்ச்சொல். ஆன்சர் ஆப்ஷன் ஆ இருட்டு. தென் ஒன்று போல் வரும் சொற்களை பாடலில் இருந்து எழுதுக. ஆன்சர் எழுதிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் அறிந்திட, கல்வியை, கசடற, கற்றிட. தென் இரண்டாம் எழுத்து பொன்னையும் கண்ணையும் மண்ணையும் விண்ணையும். தென் எதிர்ச்சொல் எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன் நன்மை, ஆன்சர் தீமை. புகழ், ஆன்சர் இகழ். தேர்ட் ஒன் வெற்றி, ஆன்சர் தோல்வி. வெளிச்சம் இருள். தோன்றும், ஆன்சர் மறையும். தென் உம்மென முடியும் சொற்களை பாடலில் இருந்து எடுத்தெழுதுக. ஆன்சர் எழுதிக்கோங்க. பொன்னையும் மண்ணையும் நன்மையும் விண்ணையும். தென் வினாக்களுக்கு விடையளிக்க. ஃபர்ஸ்ட் ஒன் பொன்னையும் மண்ணையும் விட சிறந்தது எது? ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. பொன்னையும் மண்ணையும் விட சிறந்தது கல்வி. சென்டென்ஸை எழுதிக்கோங்க. பொன்னையும் மண்ணையும் விட சிறந்தது கல்வி. Then next one கல்வியை எவ்வாறு கற்க வேண்டும்? Answer page number twenty two எடுங்க. பேஜ் நம்பர் டுவெண்ட்டி டூவில் பாடல் பொருள்னு சொல்லிட்டு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அதில் ஃபோர்த் லைன்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி நோட் பண்ணுங்க. கல்வியைன்னு ஸ்டார்ட் ஆகுது, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி நோட் பண்ணுங்க. கல்வியை குற்றம் நீங்க கற்றிட வேண்டும், இது வரைக்கும் நோட் பண்ணுங்க. தென் சிந்தனை வினா. கல்வியோடு நற்பண்புகளும் அமைவதுதான் சிறப்பு என்று கூறுகிறார்களே, இது பற்றி உங்கள் கருத்து என்ன? இந்த கொஸ்டினோட ஆன்சர் நீங்கள் உங்கள் ஓன் சென்டென்ஸில் எழுதிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு எந்த லெசன்லேருந்து புக் பேக் ஆன்சர்ஸ் பண்ணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.